அப்படி பார்க்குறப்ப பணத்துக்கு ஆசைப்பட்ட பூசாரி உங்களுடைய போட்டோவை அந்த கரையான் புற்று மண்ணுலையும் முட்டையில வச்சு செஞ்சு அதை கொண்டு போய் சுடுகாட்டில் புதைக்கும் பொழுது உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கும். இதை எடுத்துட்டு தென்மண்டலத்தில் பதிவு 2, கரையான் முட்டை தோஷம் நிரந்தர தீர்வு. அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகதி நமக. இந்த பதிவு எடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய போட்டோ வைத்து கரையான் புற்று மண்ணையும் முட்டையும் செய்து உங்களுடைய எதிரியை வந்து முடக்கிற மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த பாதிப்பை ஏற்படுத்துவாங்க. அப்படி நீங்கள் எடுத்துக்கிறப்ப உங்களுடைய எதிரியாகப்பட்டவன் ஒரு பூசாரியோ மந்திரவாதியோ ஒரு அகோரிட்டே போய் உட்கார்றப்ப உங்களுடைய போட்டோ கொடுக்குறப்ப கரையான் புற்று மண்ணையும் முட்டையும் எடுத்து பூஜை செய்யும் பொழுது உங்களுடைய உடலில் அரிப்புகள், புண்ணுகள் ஏற்படும். அதே போல வந்து ஊன் தண்ணி ஏற்படும், பிப்புகள் ஏற்படும், நமைச்சலாக இருக்கும், கால் வந்து அப்படியே வந்து தண்ணியாட்ட ஊத்தும் புண்ணாகி. அதே மாதிரி எடுத்தீங்கன்னா ஊன் தண்ணி நிறைய வரும். நீங்க ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா டாக்டர் ஊசி போடுவாரு. அந்த ஒரு வாரம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் பார்க்குறப்ப உங்களுடைய உடலாகப்பட்டது ரொம்ப நலிவடைஞ்சு கொண்டுட்டே இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, ரொம்ப துயரமாக இருக்கும், துக்கத்தில் இருப்பீங்க. யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியாம ஒவ்வொரு டாக்டரா பார்த்து பார்த்து விரையச்சலவாகி வந்துட்டு இருப்பீங்க. அப்படி பார்க்குறப்ப பணத்துக்கு ஆசைப்பட்ட பூசாரி உங்களுடைய போட்டோவை அந்த கரையான் புற்று மண்ணுலையும் முட்டையில வச்சு செஞ்சு அதை கொண்டு போய் சுடுகாட்டில் புதைக்கும் பொழுது உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கும். இதை எடுத்துனா தென்மண்டலத்தில் மேலூர், மதுரை, அதே போல எடுத்துனா திருச்செந்தூர், தூத்துக்குடியிலிருந்து எடுத்துனா இந்த தென்மண்டலம் ஃபுல்லாவே இதுல வந்து அதிகமாக பாதிப்பு ஆவாங்க. அப்படி பாதிப்பாகி எத்தனையோ சகோதர சகோதரி நமது ஆலயத்துக்கு வந்து சரியாகி போயிருக்காங்க. அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து டாக்டர்ல கைவிடப்பட்டவங்க கூட நமது ஆலயத்துக்கு வந்திருக்காங்க. நமது அம்பாள் வந்து சரி செஞ்சு கொடுத்திருக்கிறா. அந்த குருதி பூஜை கலந்து கொள்ளும் போது எப்பேற்பட்ட கரையான் முட்டை தோஷமாக இருந்தாலும் அம்பாள் வந்து வேரோடு அழித்து உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படுத்துவாங்க. அப்படி பார்க்கிறப்ப இந்த கரையான் முட்டை தோஷம் என்பது எளிதில் சரியாகாம எத்தனையோ மக்கள் வந்து இன்னைக்கு வந்து ஆஸ்பத்திரிக்கு போய் சரியாகாம, பூசாரி போய் பணத்தையும் கொடுத்து சரியாகாம இன்னைக்கு வந்து நிறைய பேர் நம்ம சகோதர சகோதரி வந்து வேதனையோட நமது ஆலயத்துக்கு அழுதுருக்காங்க. வந்து அவங்களுக்கு எல்லாம் வந்து குருதி பூஜை மூலியமாக அம்பாள் வந்து தீர்த்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து நிரந்தர தீர்வு கிடைச்சிருக்குது. அப்படி பார்க்கிறப்ப ஒவ்வொரு அமாவாசைக்கும் நமது ஆலயத்தை குருதி பூஜை நடைபெறும். வாங்க, இதில் பாதிக்கப்பட்ட யாராக இருந்தாலும் நமது ஆலயத்துக்கு வாங்க, அம்பாளை நம்புங்க. நிச்சயமாக எப்பேற்பட்ட பில்லி சூனிய மாந்திரிகமாக இருந்தாலும் அதை வேரோடு கருவறுத்து நமது அம்பாள் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பா, அதை அழித்து கொடுப்பா, உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு திருப்பி கொடுப்பா. அம்பாள் அங்க வந்து நம்புனா போதும். நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனை அனைத்துக்கும் ஒரு 30 நாள், அதிகபட்சம் போன 60 நாள் அம்பாள் வந்து நிரந்தரமாக உங்களுக்கு ஒரு தீர்வை கொடுப்பா. அம்மே நாராயணா.